இது Thirupugazh 303வது பாடல், அதிரும் கழல் என்ற பாடல். இந்த பாடல் வந்து வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா தடங்கள், எப்படிப்பட்ட தடங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் இந்த பாடல்களை பாராயணம் பண்ணி தினமும் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த தடைகள் எல்லாம் சுக்கு நூறாக முருகன் அருளால் உடஞ்சிரும். இந்த பாடல் வந்து தடைகளுக்கு மட்டும் கிடையாது. இப்போ ஏதோ ஒரு உயர் பதவிக்கோ எதுக்கோ நீங்கள் வந்து ஒரு வேலைக்கோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ப்ரொமோஷனுக்கோ எதுக்கோ, அது வரலை, அதில் ஏதோ உங்களுக்கே தெரிஞ்சோ தெரியாமலோ பல தடைகள், அந்த மாதிரி சூழ்நிலையில் கூட இந்த பாடலை தினமும் படிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு படிங்க. அது பாடலை பார்க்கலாமா? அதிரும் கழல் பணிந்து உன் அடியேன் உன் அபயம் புகுவது என்று நிலை காண இதயம் தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிர் அங்கு ஒருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதி எங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இதுதான் அந்த பாடல். இப்படி தான் படிக்கணும் அதை. இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாம். இந்த பாடலில் முதல்ல இருக்கிற 4 வரியை தூக்கி பின்னாடி போட்டு அர்த்தம் பார்க்கணும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தனக்கு யாருமே ஈக்குவல் இல்லை, தனக்கு சமானம் அப்படின்னு யாருமே இல்லாத அவர் யார் அப்படின்னா வந்து சிவன். அந்த சிவன் வந்து ஒரு ஆனந்த தாண்டவம் பண்ணிகிட்டு இருக்காராம். அதாவது சந்தோஷமாக வந்து ஆனந்த தாண்டவம் பண்ணி சிவபெருமான் ஆடிக்கிட்டு இருக்காராம். அவர் ஆடிக்கிட்டு இருக்கிறதுக்கு பக்கத்தில், அந்த சிவனுடைய இடது பக்கத்தில் உமாதேவி பார்வதி இருக்காங்கல்ல, அந்த பார்வதியோட பையன்னா யார்? நம்ம முருகன் திருக்குமரனே. நீ திருத்தலங்கள் எங்கிலும் இருந்து திருவிளையாடல்கள் புரிந்து அப்படின்னா, அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து உன்னுடைய கோயில் இருக்கோ அங்கே முழுக்க நீ வந்து திருவிளையாடல் பண்ணியிருக்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கெங்கெல்லாம் முருகன் திருவிளையாடல் பண்ணாரோ அந்தந்த இடங்கள்லாம் ஒரு ஞாபகமாக நம்ம ஒரு கோயில் வச்சுருக்கோம், சரியா? அதுக்கப்புறம் Arunagirinathar போய் அதனால தானே எல்லா கோயில்லையும் போயிட்டு அங்கங்கெல்லாம் முருகன் வந்து திருவிளையாடல் பண்ணாருன்னு அந்த கோயில்களுக்கெல்லாம் போய் கும்பிட்றாரு. Arunagirinathar பாடின கோயில்கள் எல்லாமே முருகன் வந்து ஏதாவது ஒரு திருவிளையாடல் பண்ண இடம். அதனால தான் அவர் அந்த கோயில்களெல்லாம் பார்த்தார். நீங்கள் கோயிலில் இருக்கிற எல்லா எந்தெந்த கோயில்களெல்லாம் பாடியிருக்காரோ அதெல்லாம் அதை தான். அப்படி இருக்கிற முருகா, நீ பல மலைகளில் குன்றுதோர் ஆடல்னா எங்கெங்கெல்லாம் மலை இருக்கோ அங்கெல்லாம் இருக்கிற நீ முருகா, நீ வந்து ஒலிக்கும் வீரக்கழல்கள் அப்படின்னா வந்து நீ வந்து ஒரு ஜல்லு ஜல்லுன்னு சககன சககன அப்படின்னு நம்ம கந்தசஷ்டி கவசத்தில் படிக்கிற மாதிரி அவர் வந்து ஒரு சிலம்பு காலில் போட்டிருக்க முருகனுடைய சிலம்பு நடக்க நடக்க சல் சல்லுன்னு சககன சககனன்னு சத்தம் கொடுக்குற மாதிரி அப்படியே அந்த சத்தம் கொடுக்குற உன் கால்கள் அணிந்த உன் திருவடிகள், உன் காலில் வந்து நான் விழுகிறேன், உன்னோட அடிமை நீ, உன்னைய விட்டால் எனக்கு யாருமே இல்லைனே, நீயே புகலிடம் அப்படின்னு உன் காலில் விழுந்து இந்த மாயையெல்லாம் எனக்கு விளக்கி உண்மையான பொருள் என்ன அப்படின்னு எனக்கு புரிகிற மாதிரி என் கண்ணில் படுறது மாதிரி எனக்கு காமிக்கிறதுக்காக உள்ளே வந்து உட்காந்தாதான் இதயம் தண்ணியிலிருந்து அப்படின்னா கிருபையாகினா அவருடைய அருள். நீ என்னுடைய நெஞ்சுக்குள்ளே வந்து உட்காந்து எனக்கு தேவையான எல்லா அருளையும் பண்ணுப்பா. பண்ணிட்டு எனக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம், அப்புறம் இது இப்படி நடக்குமோ, இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, ஐயோ வாழ்க்கையில் என்னாகுமோ இப்படிலாம் நான் பயந்துக்கிட்டு இருக்கேன்ல, இந்த பயங்களெல்லாம் நீக்கி எனக்கு வரக்கூடிய துன்பங்கள் தடைகள் எல்லாத்தையும் நீக்கி அதுக்கு வந்து எனக்கு அருள் தருவாய் அப்படின்னு முருகன் காலில் விழுகிற பாடல். இந்த பாடலை நம்பிக்கையோட சந்தோஷமாக Arunagirinathar பாடின பாடலை நம்மளும் பாடலாம். வாழ்க்கையில் தேவையான எல்லா சுகங்களும் நீங்கள் பெறுவதற்கு முருகன் அருள் முன்னிற்கட்டும். வாழ்க வளமுடன்.
அதிரும் கழல் பணிந்து உன் அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண, அதிரும் கழல் பணிந்து உன் அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண, இதயந்தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இடர்ச்சங்கைகள் கலங்க அருள்வாயே. இடர்ச்சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா, பதியெங்கிலும் இருந்து விளையாடி, பதியெங்கிலும் இருந்து விளையாடி, பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே, பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே.